நிலையாகும். இது எங்களுடைய நிலை. அப்ப இதுல என்னென்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், கபரின் மீது கட்டடம் கட்டுவது, பூசுவது, அப்புறம் கபரையை கட்டுவது, அப்புறம் தர்காவை ஜியாரத் செஞ்சு உதவி தேடுவது, உருஸ் கந்தூரி எடுப்பது, இதெல்லாம் கூடாது என்பதை நாங்கள் நிரூபிக்க வேண்டும். முதலாவதாக கபரின் மீது கட்டடம் கட்டுவது ஃபர்ஸ்ட் மேட்டர். அதான் கபரின் மீது கட்டடம் கட்டுவதை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரணத்தினுடைய அந்த இறுதி வேளையிலே, மரண அந்த கடைசி நோய்வாய்ப்பட்டார்கள், அந்த நேரத்திலே அவங்க சொன்னாங்க, லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா. நேரத்தில் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, யஹூதிகளையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிக்கிறான், சபிப்பானாக. இத்தகதோ குபூர அம்பியாயிஹிம் மசாஜித், சில அறிவிப்புகள்ல மஸ்ஜிதன், தங்கள் நபிமார்களுடைய கபர்களை வணக்கத்தலங்களாக அவர்கள் ஆக்கிக் கொண்டார்கள். அதாவது நபிமார்கள் இறை நேசர்களிலெல்லாம் மிகச்சிறந்த இறை நேசர்கள் நபிமார்கள். இறைநேசர்கள் என்று சொல்லப்படுபவர்களை கூட இறைநேசர் என்று நம்மால் அடித்து சொல்ல முடியாது. இறைநேசர் இல்லாதவர் இருக்கலாம். நம்ம யாரையாவது தோற்றத்தை வைத்து இறைநேசர் என்று தப்பா கூட எடை போட்டு இருக்கலாம். நபிமார்களை பற்றி அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. நபிமார்கள்னா கன்ஃபார்மா 100% இறைநேசர்கள் என்பது அல்லாஹ் தேர்வு செய்வது நபிமார்கள். அப்ப 100% நபிமார்கள் என்று உறுதி செய்யப்பட்ட நபிமார்களுடைய கபர்களை, அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக ஆக்கி கொண்ட யகூதிகளையும் நசாராக்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. மரணிக்கிற நேரம் தன்னுடைய கபர்களையும் அப்படி ஆக்கிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண வேளையிலே இப்படி கடுமையான ஒரு எச்சரிக்கை செய்தார்கள். இது புகாரியில ஏராளமான இடங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஆதாரப்பூர்வமான Hadhees. இது என்ன சொல்லுகிறது? நல்லடியாருக்கு கபரு கட்டுறதான் தடுக்கிறது. நல்லடியார்களுடைய அடக்க தலங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான வார்த்தைகளால் தடை செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய லானத்துக்குரியது, அல்லாஹ்வுடைய சாபத்துக்குரியது என்று தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப இது ஒரு முதலாவது எங்களுடைய ஆதாரம். இதற்கு ஒரு வியாக்கியானம் எல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். சொன்ன பிறகு அந்த வியாக்கியானத்தை முறிக்கிற வியாக்கியானத்தை நம்ம சொல்லுவோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நேரடியான வாசகம் லஅனல்லாஹ், அல்லாஹ் லானத்து செய்கிறான் அல்லது செய்வானாக. அல் யஹூத வன் நசாரா, யஹூதி நசாராக்களை லானத்து செய்வானாக. லானத்துக்கு ரீசன் என்ன, காரணம் என்ன? இத்தகது, அவர்கள் ஆக்கி கொண்டார்கள், குபூர அம்பியாயிஹிம், அம்பியாக்களுடைய நபிமார்களுடைய குபூர்னா கபர்களை ஆக்கி கொண்டார்கள். மஸ்ஜிதன் மசாஜித, வழிபாட்டு தலமாக வழிபாட்டு தலங்களாக ஆக்கி கொண்டார்களே, அவங்களை அல்லாஹ் நாசமாக்கட்டும், உருப்படாம போகட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவாக இதற்கு தடை செய்திருக்கிறார்கள். அது மாதிரி இது வேற ஒரு கருத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. அது என்ன செய்தி என்று சொன்னால், உம்மு ஹபீபா, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி உம்மு ஹபீபா அவங்களும் அவங்களுடைய இன்னொரு மனைவி உம்மு சலமா அவங்களும் ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னா அபிசீனியாவுக்கு ஒரு வேலையா போயிருக்கிறாங்க. அந்த அபிசீனியாவுல ஒரு ஆலயத்தை பாக்குறாங்க. அந்த பார்த்துட்டு வந்து அந்த ஆலயத்தை பற்றி ரொம்ப நல்ல வேலைப்பாடுகளோடு கூடிய ஒரு ஆலயம், அதை பார்த்து விட்டு வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிகிற விதத்திலே அந்த ஆலயத்தை பற்றி பேசுகிறார்கள். என்ன அற்புதமான ஆலயம் அப்படின்னு பேசிப்பாங்க உங்களுக்கு. அப்ப அது வருது, அண்ணன் உம்ம ஹபீபத்த உம்ம சலமத்த, உம்மு ஹபீபா அவர்களும் உம்மு சலமா அவர்களும் கச்சரத்தா பேசி சுட்டிக்காட்டினார்கள், கூறினார்கள். கனீசத்தன் ரஐனஹா பில் ஹபஷா, ஹபஷாவிலே அபிசீனியாவிலே தாங்கள் கண்ட ஒரு ஆலயத்தை பற்றி பேசினார்கள். ஃபீஹா தசாவீரு, அதுல உருவங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஆலயம், அதை பத்தி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்க பேசுறாங்க? ஃபதக்கரத்தால் இன்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்டயே வந்து சொல்றாங்க. ஃபகால, அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன உலாயிக, அவங்க எவங்க, அபிசீனியாவுல ஆலயத்தை கட்டியிருக்கிறாங்கல்ல அவங்க, இதா கான ஃபீஹிம் ரஜுலு சாலிஹு, அதுல அவங்கள ஒரு நல்ல மனுஷன் மூத்தா போய்விட்டால், சாலிகான ஒரு மனிதன் மரணித்து விட்டால், இதா கான ஃபீஹிம் ரஜுலு சாலிஹு, அவங்கள்ட்ட ஒரு நல்ல மனிதன் இருந்து மாத்த அவன் மரணித்து விட்டால், பனவ் அலா கப்ரிஹி மஸ்ஜிதா, அவனுடைய அடக்கத்தலத்தின் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பி விடுகிறார்கள். நீங்க எதை வர்ணிக்கிறீங்களோ அந்த கூட்டம் என்ன வேலை செஞ்சாங்க உங்களுக்கு தெரியுமா? ஒரு நல்ல மனுஷன் மூத்தா போய்விட்டால் அவருடைய அந்த நல்ல மனிதனுடைய கபரின் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை எழுப்பிக் கொள்கிறார்கள். அந்த வடிவங்களையும் அதில் செதுக்கிக் கொள்கிறார்கள். உலாய்க்க ஷிராருல் ஹல்கி இந்தல்லாஹி யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில அல்லாஹ்விடத்தில இவங்க தான் படைப்பினங்களிலே மகா மகா கெட்டவர்கள். இப்படிப்பட்ட வேலை செஞ்சவங்க அல்லாஹ்வுக்கு முன்னாடி நின்றா இவங்க தான் பயங்கரமான கெட்டவங்களா இருப்பாங்க அப்ப இந்த Hadhees என்ன சொல்கிறது? அந்த Hadhees வந்து நபிமார்களுக்கு அவங்களுடைய அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக ஆக்கக்கூடாது, கட்டக்கூடாது என்பதை தெல்ல தெளிவான வார்த்தைகளால் சொல்கிறது. இந்த Hadhees என்ன சொல்கிறது என்று சொன்னால், நபிமார்களா இல்லாம நல்லடியார்களா இருப்பாங்களே, நல்லடியார்கள் அந்த மக்கள் நினைக்குவாங்களே, அந்த மாதிரியான ஒரு ஆளுக்கு வந்து கபரை கட்டிட்டாங்கன்னு சொன்னா, அவங்க வந்து கபர்ல வழிபாட்டு தலத்தை எழுப்பினார்கள் என்று சொன்னால் அவங்கதான் அல்லாஹ்வுடைய படைப்பிலேயே ரொம்ப கெட்டவங்க. கியாமத்தினால மறுமையில சொல்லி வர்றதுனால அது பயங்கரமான தண்டனை இருக்குது என்பது நாங்கள் கபூர் கட்ட தர்கா கட்டக்கூடாது என்பதற்கு எடுத்து வைக்கிற இரண்டாவது ஆதாரம். இதெல்லாம் ஒண்ணு சொல்றேன். இந்த ஒவ்வொரு Hadhees உம் வந்து பல்வேறு ரூட்ல பல்வேறு வார்த்தை மாற்றங்களோட வந்ததெல்லாம் எண்ணி பார்த்தா அது ஒரு 40க்கு மேல வரும். இதே விஷயம் வெவ்வேறு வார்த்தைகளை கொண்டு சின்ன சின்ன மாறுதலோடு வரும். அதெல்லாம் நான் சொல்லவில்லை. மொத்தத்தில் சாராம்சத்துக்காக ஒண்ணு சொல்றேன், அது மாதிரி இதுல ஒண்ணு சொல்றேன். அதுக்கடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழியாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற செய்தி, முதல் சொன்னது புகாரில் இருக்கிறது. நான் இரண்டாவது சாலிகான அடியார்கள் சொன்னேன், அதுவும் சஹீஹ் புகாரில் இருக்கிறது. மூணாவது நான் சொல்லக்கூடியது வந்து சஹீஹ் முஸ்லிம் என்ற ஆதாரபூர்வமான நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல என்ன இருக்கிறது என்று சொன்னால், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். நகான தடை செய்கிறது. என்னத்தை தடை செஞ்சாங்க? அய்யு ஜஸ்ஸல் கப்ரு, அடக்கத்தலம் பூசப்படுவதை தடை செய்தார்கள். கபருக்கு அடக்கத்தலம், அதுல பூசப்படுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். வ யுகாத அலைஹி, அதன் மீது அமரப்படுவதையும் உட்காருவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். வ யுப்னா அலைஹி, அதன் மீது கட்டிடம் எழுப்புவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இது ஆதாரபூர்வமான Hadhees. மூணு தடை செய்யறாங்க. கபருண்டு இருந்தா அதை பூசவும் கூடாது, அதுல போய் உட்காரவும் கூடாது, அதன் மீது கட்டடம் கட்டவும் கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெல்ல தெளிவான வார்த்தைகளை கொண்டு தடை செய்திருக்கிறார்கள். அப்ப நாம இந்த கருத்தை நிறுவுவதற்காக முதல் முறையாக கருத்தை நிறுவுவதற்காக மூன்று சான்றுகளை முதலில் எடுத்து வைத்திருக்கிறோம். மூணு சான்று. மூணு சான்று என்ன? நபிமார்களுடைய கபர்களை வணக்கத்தலங்களாக ஆக்கியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது. நல்லடியார்களுடைய கபர்களை வழிபாட்டு தலமாக ஆக்கியவர்கள் அல்லாஹ்வுடைய படைப்பிலே மகா கெட்டவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று காரியங்களை தடை செய்யும் பொழுது அதில் ஒன்றாக குறிப்பிட்டார்கள் கபரின் மீது கட்டடம் கட்டுவதை. இந்த மூன்றையும் நாம் வந்து தெல்ல தெளிவான சான்றுகளோடு நிறுவி இருக்கிறோம். எதிர் அணியினர் ஒரு நிமிஷம். எதிரணியினர் அல்லாஹ்வின் தூதர் காட்டி தந்த முறையில் தான் ஜியாரத் செய்ய வேண்டும் என்பதும், புதுக்கபரின் மீது கட்டடம் கட்டக்கூடாது என்பதும், புதுக்கபர்ல கட்டடம் கட்டக்கூடாதான், வலிமார்கள் கபரில் கட்டடம் கட்டலாம் என்று அந்த வேறுபடுத்துறாங்களே, அதுக்கு உங்க ஆதாரம் சொல்லணும். புதுக்கபூர்ல கட்டக்கூடாதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? மகான்கள் கபூர்ல பெரியார்கள் கபூர்ல கட்டலாம் என்பதற்கு என்ன ஆதாரம்? அதையெல்லாம் அவர்கள் நிறுவ வேண்டும். நாங்கள் சொன்னதற்கு பதிலும் சொல்ல வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். அரசுக்கெல்லாம் என்ன செய்யுது?
அன்பு தோழர்களே, அவங்க தரப்புல Hadhees வச்சாங்க. ஃபர்ஸ்ட் சொன்னாங்க, நபி நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி கட்டத்துல சொன்னாங்க, லானல்லாஹு யஹூத வன்னஸாரா இத்தஹது குபூர் அன்பியாஹி மசாஜித். அல்லாஹ் தஆலா யஹூதி நஸாராக்களை சபிக்கட்டும், காரணம் அவங்க தங்களுடைய